இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட அஃபிஷியல் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது. ஸோ அந்த குரூப்பில் நீங்கள் தயவு செஞ்சு ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போன்ற பலவிதமான தகவல்கள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஆஃபர் நம்ம பார்க்க போகிறோம். ஆமாங்க, நாலு வருஷத்துக்கு வெறும் ரெண்டாயிரத்தி நானூறுரூபா மட்டும்தான். பதினெட்டு தமிழ் சேனல்ஸோட உங்களுக்கு box, remote, adapter, H D M I cable எல்லாமே கொடுத்துருவோம். இந்த ரெண்டாயிரத்தி நானூறுபாய்க்கு உங்களுக்கு நாலு வருஷ பேக்கேஜோட box, remote, adapter, H D M I cable எல்லாமே கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்துடும். மேலே வைக்கக்கூடிய கொடை உங்களுக்கு வராது, இன்ஸ்டலேஷனும் வராது. உங்கள் வீட்டில் ஆல்ரெடி ஏதாச்சும் கொடை இருந்தால் டேரெக்டாக நீங்கள் அதில் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பாக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், ரெண்டு மொபைல் நம்பர் தந்திருக்கேன். ரெண்டு மொபைல் நம்பருக்கும் டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது அந்த ரெண்டு மொபைல் நம்பருக்கும் வாட்ஸ்அப் இருக்குது. வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா குயிக்கான ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அல்லது இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட வாட்ஸ்அப் டைரக்ட் லிங்க் தந்திருக்கேன். ஜஸ்ட் அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப்பில் எங்கள் கூட பேசி இந்த பாக்ஸ் நீங்கள் எங்ககிட்ட வாங்கிக்கலாம். நிஜமாக தாங்க, ரெண்டாயிரத்தி நானூறுரூவாய்க்கு நாலு வருஷம் தமிழ் பேக்கேஜ் பதினெட்டு சேனலோடு உங்களுக்கு கிடைக்குது. ஸோ இந்த பாக்ஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள், வாங்கிக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.
இதுதாங்க brand new Videocon H D box. So இந்த பாக்ஸில் உங்களுக்கு என்னென்ன கிட்டு வருது, இந்த பாக்ஸ் எப்படி இருக்குது அப்படின்ற முழுவிதமான டீட்டெயில்ஸும் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த அட்டை பாக்ஸில் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் உங்களுக்கு அடியில் கொடுத்துருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் பார்சல் இந்த மாதிரி தான் உங்களுக்கு வரும். ஸோ இதுதாங்க இந்த brand new Videocon H D set top box. இந்த செட்டாப் பாக்ஸோட சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னா நாலு வருஷத்துக்கு உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நானூறுரூபா மட்டும்தான். அதுவும் இந்த box, remote, adapter, H D M I cable எல்லாமே சேர்த்து. ஸோ ஹெச்டிஎம்ஐயோட குவாலிட்டி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த ஹெச்டிஎம்ஐ கேபிள் இந்த பாக்ஸ் கூட உங்களுக்கு ஃப்ரீயாக வந்துடும். இதை நீங்கள் டேரெக்டாக உங்கள் டிவியில் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஹை குவாலிட்டியான பவர் அடாப்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பவர் அடாப்டர் இந்த பாக்ஸுக்கு நீங்கள் யூஸ் பண்ணி பவர் கொடுத்துக்கலாம். அடுத்ததாக ஹை குவாலிட்டியான ஒரு ரிமோட் ஒன்று உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஆஸ் யூஷுவல் எல்லா பிராண்ட்லேயும் கொடுக்குற மாதிரி இந்த ரிமோட் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரிமோட்டில் இருக்கக்கூடிய இன்னொரு பெஸ்ட்டான ஆப்ஷன் என்ன அப்படின்னா உங்களோட டிவியோட ரிமோட் கண்ட்ரோலை இது கூட நீங்கள் பேர் பண்ணி உங்கள் டிவி இது மூலமாக ஆஃப் பண்ணிக்கலாம், ஆன் பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷனும் இந்த ரிமோட்டில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இதுதாங்க வீடியோகானோட ஹெச்டி செட்டாப் பாக்ஸு. பாக்ஸுக்கு முன்னாடி பாருங்கள் ஹெச்டி அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதோட மாடலும் உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. முன்னாடி எந்த ஒரு டிஸ்பிளேயும் கிடையாது, லைட் இண்டிகேட்டர் மட்டும்தான். அப்படியே சைடில் பார்த்தோம்னா ஒரு யூஎஸ்பி போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த யூஎஸ்பி போர்ட்டில் நீங்கள் பென்ட்ரைவ் போட்டு அதில் இருக்கிற மூவிஸ் நீங்கள் பார்த்துக்கலாம். அதே சமயத்தில் இந்த பாக்ஸில் ஓடக்கூடிய நிகழ்ச்சிகளை நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். இன்னொரு சைடில் பார்த்தோம்னா எந்த ஒரு போர்ட்டுமே கிடையாது, ஜஸ்ட் ஏர் வென்டிலேஷன் மட்டும்தான் இருக்குது. அடுத்ததாக பாக்ஸோட பேக் சைடை பார்க்கலாம். பேக் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆண்டனா இன்னும் கொடுத்துருக்காங்க. அதாவது மேலிருந்து வரக்கூடிய ஒயரை கனெக்ட் பண்ணுறதுக்கான போர்ட் அது. அதுக்கடுத்தது ஒரு ஹெச்டிஎம்ஐ போர்ட் கொடுத்துருக்காங்க. ஹெச்டிஎம்ஐ போர்ட் எதுக்கு அப்படின்னா உங்களோட எல்இடி மற்றும் எல்சிடி டிவிகளுக்கு வீடியோ அவுட்புட் எடுக்கிறதுக்காக.
அடுத்ததாக ஒரு ஏவி போர்ட் கொடுத்துருக்காங்க. ஏவி போர்ட் எதுக்கு அப்படின்னா சாதாரண சிஆர்டி மற்றும் கலைஞர் டிவிகளுக்கு வீடியோ அவுட்புட் எடுக்கிறதுக்காக. அதுக்கு அடுத்ததாக பவர் அடாப்டர் இன்சர்ட் பண்ணுறதுக்கான போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பவர் அடாப்டரும் உங்களுக்கு இந்த பாக்ஸ் கூடயே வரதுனால ஜஸ்ட் எடுத்து இன்சர்ட் பண்ணி இந்த பாக்ஸுக்கு நீங்கள் பவர் கொடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்ததாக ஒரு சின்ன பட்டன் கொடுத்துருக்காங்க. அது எதுக்கு அப்படின்னா அது ஒரு ரீசெட் பட்டன். இன்கேஸ் இந்த பாக்ஸ் உங்களுக்கு ஹேங் ஆயிருச்சு, ஏதாச்சும் பிரச்சனை ஆயிடுச்சு, படம் வரல, இந்த மாதிரி ஏதோ ஒரு இஷ்யூ இருந்தால் ஜஸ்ட் அந்த ரீசெட் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இம்மிடியேட்டாக அந்த ப்ராப்ளம் ஆனது சால்வ் ஆயிரும். மேக்ஸிமம் கிடையாது, இந்த மாதிரி ப்ராப்ளம் இந்த பாக்ஸில் வரவே வராது. ரீசெட் பட்டன் யூஸ் பண்ண வேண்டிய அவசியமும் உங்களுக்கு இருக்காது. ஏன்னா அந்தளவுக்கு இந்த பாக்ஸ் ஆனது உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ இந்த பாக்ஸு நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ வேணும் அப்படின்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். இம்மிடியேட்டாக இந்த பாக்ஸை நாங்கள் உங்களுக்கு பண்ணித்தரோம். அடுத்ததாக இந்த பாக்ஸில் வரக்கூடிய சேனல்ஸை பார்க்கலாம். இந்த பாக்ஸில் உங்களுக்கு ஃப்ரீ சேனல் மட்டும்தான் வரும். அதாவது Sun T V, K T V, Zee Tamil, Vijay T V இந்த மாதிரி பெய்டு சேனல் எதுவுமே வராது. ஃப்ரீ சேனல் மட்டும்தான் வரும். பதினெட்டு ஃப்ரீ சேனல்ஸோட உங்களுக்கு இந்த பாக்ஸ் ஆனது ரெண்டாயிரத்தி நானூறுரூபா நாலு வருஷத்துக்கு. இன்கேஸ் உங்களுக்கு இந்த சேனல்ஸ் பத்தலை, சன் டிவி, கே டிவி இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் போட்டு இந்த பாக்ஸில் நீங்கள் ஆட் ஆன் பண்ணிக்கலாம். ஆனால் ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய ஃபோர் இயர்ஸ் பேக், அதாவது நாலு வருஷ பேக்கேஜில் உங்களுக்கு வரக்கூடிய சேனல்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த சேனல் மட்டும்தான் உங்களுக்கு நாலு வருஷத்துக்கு ஃப்ரீயாக வரும். Puthuyugam, Thanthi T V, Polimer T V, Thanthi one, Vasanth T V, Kalaignar Chithiram, D D Tamil, seven S music, Puthiya Thalaimurai, Polimer news, Malai Murasu news, Sathyam T V, Velicham T V, news Tamil twenty four into seven, Nambikkai T V, Sai T V, Matha T V, S V B C two. இந்த மாதிரி உங்களுக்கு டோட்டலாக பதினெட்டு சேனல்ஸ் இந்த பாக்ஸோட உங்களுக்கு ஃப்ரீயாகவே வருது. நாலு வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி நானூறுரூபா. இந்த பாக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா தயவு செஞ்சு காண்டாக்ட் பண்ணுங்கள், இம்மிடியேட்டாக வாங்கிக்கலாம்.